என்னமாடா நீ?
இது ட்ரை காளாங்க. காளான் வந்து இப்போ ஒரு 10 நாளாக பனி அதிகமாக பேஞ்சதுனால காளானே வரல. எல்லாம் மொக்குக்கு அப்படியே கருகி போச்சு பாருங்க. அந்த சின்ன மொக்கு கருகி இருக்குது அந்த மாதிரி. அப்புறம் இப்போ தான் வந்திருக்குது 10 நாளைக்கு அப்புறம். இதுதான் கரெக்டாக வந்திருக்குது. எவ்வளோ வரும்னு தெரியல. இதை பாருங்கள், அதெல்லாம் வந்து கருகி போன மொக்கு தான். இதுதான் வந்தது. மேலேயும் அப்படியே தான். பார்க்கலாம் இதெல்லாம் எப்படி வருங்கிறது. இது எல்லாமே விதை போட்டாச்சு. அதனால் பார்ப்போம். இது வந்து பழசு. பழசுன்னா முன்ன போட்ட விதை, இதுக்கு முன்ன போட்ட விதை. அது வந்து அதில் சுத்தமாகவே 10 நாளாக அதுலேயும் வரல. பனி காரணம்தான். நன்றி.